இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், வசதி படைத்த குடும்பம். ஆனால் இந்த குடும்பத்திற்கு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பண்பு என்ன என்று சொன்னால், தினந்தோறும் ஆலயத்திற்கு வருவார்கள், திருப்பலியிலே பங்கெடுப்பார்கள். எந்த காரியத்தை எந்த நேரத்தில் சொன்னாலும் அற்புதமாக செய்யக்கூடியவர்கள். ஆலயத்திற்கு இது வேண்டும், இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று எப்பொழுது சொன்னாலும் அது எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அதை உடனடியாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பண்பு படைத்த ஒரு குடும்பம். ஒரு முறை அவரிடத்திலே கேட்டேன், நீங்கள் இவ்வளவு பணிகளை செய்கிறீர்களே, இந்த வேலைகளுக்கெல்லாம் குறிப்பாக ஒரு சில பொருட்களை நீங்கள் ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்கிறீர்கள், நான் அவசரமாக ஒரு சில காரியங்களை கேட்கிற பொழுதும் கூட நீங்கள் உடனடியாக அதை செய்கிறீர்கள், அதற்கான அந்த தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் பலமுறை கேட்டிருந்த பொழுதும் கூட அவர் சொன்ன அற்புதமான ஒரு செய்தி ஒன்றுதான். ஃபாதர், கடவுள் எனக்கு நிறையவே கொடுத்திருக்கிறாரு, நான் மீண்டும் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், அதிலேதான் என்னுடைய மகிழ்ச்சி இருக்கிறது, அதிலேதான் என்னுடைய நிறைவு இருப்பதை நான் உணர்ந்து கொள்ளுகிறேன் என்று சொன்னார். ஒவ்வொரு முறையும் அவரிடத்தில் இதை கேட்கிற பொழுதும் இதே வார்த்தையை தான் சொல்லுவார். ஃபாதர், கடவுள் எனக்கு கொடுக்கிறார் ஃபாதர், நான் மீண்டுமாக கடவுளுக்கு கொடுப்பது என்பது என்னுடைய கடமை, அதை நான் ஒருபோதும் கணக்கு பார்த்ததில்லை. நான் அது வேலையாக இருந்தாலும் சரி, பொருளுதவியாக இருந்தாலும் சரி, பல்வேறு விதத்திலே எந்தெந்த விதத்திலே ஆலயத்திற்கோ அல்லது ஆலய காரியங்களுக்கோ கடவுள் காரியங்களுக்கோ நான் அதை கணக்கு பார்ப்பதில்லை, முழுமையாகவே நான் அதை முழு மனதோடு செய்கிறேன் என்று அவர் என்னிடத்தில் சொன்னார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் செல்வத்தை பற்றியும் செல்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அந்த நாட்டத்தை பற்றியும் நாம் இன்றைய இறை வார்த்தையிலே சிந்திக்கிறோம். செல்வம் அது பிறருக்கு பயன் பெறவில்லை என்றால் அது நிறைவை, நிலை வாழ்வை ஒருபோதும் கொடுக்காது. அதைத்தான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழகாக எடுத்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம், நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வாசகம் என்பது இயேசுவை பின்பற்ற விரும்பிய அந்த செல்வரான இளைஞனுடைய அந்த கேள்விக்கான தொடர் பதிலாகத்தான் இருக்கிறது.
இயேசுவை சந்திப்பதற்காக அவர் வருகிறார். சந்தித்த உடனே அவர் கேட்கிறார், போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசுவிடத்திலே கேட்கிறார். இயேசு சொல்லுகிறார், கட்டளைகளை கடைபிடியும் என்று. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், சிறு வயதிலிருந்தே நான் இந்த கட்டளைகளை எல்லாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு அவரை கூர்ந்து பார்த்து சொல்லுகிறார், ஒன்று குறைவுபடுகிறது, உன்னுடைய செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது என்னை பின்பற்றும் என்று சொல்லுகிறார். இந்த இளைஞன் ஒருவன் மட்டும்தான் விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவை சந்தித்த பல நபர்களிலே இந்த ஒருவர் மட்டும்தான் முகவாட்டத்தோடு அவன் சென்றான். ஏனென்றால் அவனிடத்தில் ஏராளமான சொத்து இருந்தது. அவனால் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு மனநிலையோடு இருந்த காரணத்தினால் அவன் முகவாட்டத்தோடு சென்றான். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நாம் இந்த நற்செய்தி வாசகத்தை வாசிக்கிறோம். அப்பொழுது செல்வர்களை பற்றி, செல்வத்தை பற்றி அழகாக சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற அந்த அற்புதமான செய்தி என்ன என்று பார்க்கிற பொழுது, மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சியில் நுழைவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்று சொல்லி இன்றைய நற்செய்தி வாசகம் தொடங்குவதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் செல்வம் ஒருபோதும் குறையாக பார்க்கப்படுவதில்லை. செல்வம் ஒருபோதும் ஒரு தண்டனையாக பார்க்கப்படுவதில்லை. செல்வம் வைத்திருந்தால் அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை என்று விவிலியம் பார்த்ததில்லை. செல்வம் கடவுளுடைய ஆசீராக, அருளாகத்தான் விவிலியம் பார்த்தது. நாம் பார்க்கிறோம், தொடக்க நூல் 13வது அதிகாரம் 2வது வசனத்திலே ஆபிரகாமை பற்றி அங்கே அற்புதமாக சொல்லப்படுகிறது. 13வது அதிகாரம் தொடக்க நூல் 2வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, ஆபிரகாம் கால்நடைகளும் வெள்ளியும் தங்கமும் கொண்ட பெரிய செல்வராக இருந்தார். கால்நடைகளும் தங்கமும் வெள்ளியும் கொண்ட பெரிய செல்வராக இருந்தார் என்று விவிலியம் அழகாக ஆபிரகாமை பற்றி சொல்லுகிறது. செல்வம் ஆசீராகத்தான் கருதப்பட்டது. அதே போன்று அவருடைய மகன் ஈசாக்கை பற்றியும் நமக்கு நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் 26வது அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 13, 14 உள்ள இறை வார்த்தைகளை நாம் பார்க்கிற பொழுது, அவர் செல்வமுடையவர் ஆனார், செல்வத்திற்கு மேல் செல்வம் பெற்று மாபெரும் செல்வரானார். மேலும் அவருக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் இருந்தன, பணியாளர் பலர் இருந்தனர். எனவே பெலிஸ்தியர் அவர் மீது பொறாமை கொண்டனர் என்று அந்த இறை வார்த்தை இருப்பதை நாம் பெரும் செல்வரானார் என்று ஈசாக்கை பற்றி சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். யோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். யோபு எவ்வாறு செல்வம் படைத்தவராக இருந்தார் என்று. ஆக செல்வம் ஒருபோதும் ஒரு குறையாக பார்க்கப்படவில்லை. செல்வம் கடவுளுடைய ஆசீராக, அருளாகத்தான் பார்க்கப்பட்டது. எப்பொழுது இந்த செல்வம் குறையாக பார்க்கப்படுகிறது அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே அது மிகப்பெரிய ஒரு இடரலாக பார்க்கப்படுகிறது என்கிற ஒரு கேள்வியை நாம் எழுப்பினோம் என்று சொன்னால், இந்த செல்வத்தின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அதீத பற்று, நாட்டம் இருக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு குறையாக, அது மிகப்பெரிய ஒரு இடரலாக பார்க்கப்படுகிறது. அது நிலை வாழ்வுக்கு ஒரு தடையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். செல்வம் கடவுள் கொடுத்திருக்கின்ற ஒரு அற்புதமான கொடை, செல்வம் கடவுள் கொடுத்திருக்கின்ற ஒரு ஆசீர்வாதம். ஆனால் இந்த செல்வத்தின் மீது நான் அதீத பற்று, அதீத நாட்டம், இந்த செல்வம் மட்டும்தான் எனக்கு தேவை, ஆகையால் இதிலே என்னுடைய நாட்டத்தை நான் அதிகமாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அப்பொழுது அது மிகப்பெரிய ஒரு குற்றமாக, அது குறையாக, நிலை வாழ்விற்கான தடையாக பார்க்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இதைத்தான் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த செல்வத்தை பற்றி விவிலியம் அழகாக சொல்லுகிறது. இந்த செல்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அந்த அதீத பற்று, இதை மூன்று விதங்களிலே நாம் பிரித்து பார்க்கலாம். எப்படி என்று சொன்னால், செல்வம் தவறான சுதந்திரத்திற்கு அது நம்மை ஊக்குவிக்கிறது. அதீத பற்று என்பது, அதீத நாட்டம் என்பது ஒரு தவறான ஒரு சுதந்திரத்திற்கு நம்மை ஊக்குவிக்கிறது. நாம் பார்க்கிறோம் திருவிளைப்பாட்டு புத்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே அருமையான செய்தி ஒன்று அங்கே குறிப்பிடப்படுகிறது. திருவிளைப்பாட்டு புத்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், எனக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என நீ சொல்லிக் கொள்ளுகிறாய் என்று யோவான் அந்த லவோதிக்கேயா என்கிற அந்த திருச்சபைக்கு எழுதுகிற பொழுது, அந்த மடலை எழுதுகின்ற பொழுது இந்த வரியை அவர் சொல்லுகிறார். எனக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என நீ சொல்லுகிறாய். என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய இறப்புக்கு பிறகு 60வது நூற்றாண்டிலே இந்த லவதோக்கியா என்கிற அந்த திருச்சபையானது நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டது. அப்ப நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட அந்த சூழலிலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அங்கே பலர் தங்களுடைய உடைமைகளையும் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்ற அந்த சூழலே பலர் உதவி செய்வதற்காக வருகிறார்கள். அப்பொழுது அந்த மக்கள், இந்த லவதோக்கியா அந்த மக்கள் எப்படிப்பட்ட ஒரு நகரம் என்று சொன்னால், வளம் படைத்த ஒரு நகரம், பணக்கார நகரம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் பலர் உதவிக்கு வருகிற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு செல்வம் உண்டு, எங்களுக்கு வளமை உண்டு, அதனால் உங்களுடைய உதவிகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் கடவுளும் வேண்டாம், உதவியும் வேண்டாம் என்று தங்களுடைய சுதந்திரத்தின் மீது, செல்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அந்த நாட்டத்தினால் அவர்கள் இருமாப்போடு சொல்லுகின்ற அந்த செய்தியை தான் இன்றைக்கு அந்த திருவள்ளிப்பாட்டு புத்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆக கடவுளும் வேண்டாம் என்கிற அந்த எண்ணம் ஒரு இருமாப்போடு இருக்கின்ற எண்ணம். அதனால் தான் செல்வம் தவறான ஒரு சுதந்திரத்தை ஊக்குவிக்கிறது, அதீத நாட்டம்.
அதீத பற்று ஒரு தவறான ஒரு சிந்தனைக்குள் நம்மை அது இட்டு செல்லுகிறது. ஆகையால் தான் இது நிலைவாழ்விற்கு தடையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, செல்வம் ஒரு மனிதனை இந்த உலகத்திலே மட்டுமே வாழ்வதற்கான ஒரு கட்டுக்குள்ளே போட்டு வைக்கிறது. இந்த உலகத்தை சிந்தனை, உலக காரியங்களை மட்டுமே சிந்திக்கின்ற ஒரு நாட்டத்திற்குள் அவனை இட்டு செல்லுகிறது செல்வம். அதனால் தான் நாம் பார்க்கிறோம், மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 21வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். ஆகையால் என்னுடைய செல்வத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கின்ற பொழுது என்னுடைய மண்ணுலகத்தை பற்றியே நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். விண்ணுலகத்தை பற்றியும் விண்ணுலக விழுமியங்களை பற்றியும் விண்ணுலக மதிப்பீடுகளை பற்றியும் நான் ஒருபோதும் சிந்திப்பதே கிடையாது. நான் எவ்வளவுதான் அதை பற்றி யோசித்தாலும் பல நேரங்களிலே என்னுடைய செல்வம் என்னை அது தடை செய்கிறது. ஆகையால் இந்த செல்வம் ஒரு மனிதனை இந்த உலகத்தோடு வாழ கட்டு போட்டு வைக்கிறது. அதனால்தான் பலர் இந்த உலக காரியம் மீது அதிக நாட்டத்தோடு செயல்படுகிறார்கள். ஆக இது நமக்கு நிலை வாழ்வுக்கு ஒரு தடையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம், அதீத பற்று. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது செல்வம் நம்மை சுயநலமாக மாற்றுகிறது. அதீத பற்று கொண்டிருக்கின்ற இந்த செல்வம் நம்மை சுயநலமாக மாற்றுகிறது. பொதுக்காலம் 18வது ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசித்தோம். அந்த அற்புதமான அந்த செய்தியை நாம் பார்த்தோம். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 13-இலிருந்து 20 வரை உள்ள அந்த இறை வார்த்தைகளை நாம் பார்க்கிற பொழுது, அறிவற்ற செல்வனுடைய உவமை, என்னுடைய இந்த களஞ்சியம் அதிகமாக இருக்கிறது, நான் இன்னும் இடித்து பெரிதாக கட்டுவேன் என்று தன்னை பற்றி மட்டுமே சுயநலமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அந்த அறிவற்ற செல்வனுடைய உவமை நமக்கு அழகான ஒரு செய்தியை காட்டு. சுயநலத்தோடு நம்மை வாழ வைக்கிறது. அதீத பற்று கொண்டிருக்கின்ற இந்த செல்வம் நம்மை சுயநலமாக்குகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, செல்வம் உடையவர் நிலை வாழ்வை பெறவே முடியாது என்று ஆண்டவர் ஒருபோதும் சொன்னதில்லை. செல்வம் உடையவர்கள் நிலை வாழ்வை பெறவே முடியாது என்று ஆண்டவர் சொன்னதில்லை. ஆனால் இந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்கிறேன், அதை பொறுத்துத்தான் என்னுடைய நிலை வாழ்வு இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். அதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. நம்முடைய விவிலியத்திலே கூட அற்புதமான உதாரணங்களுக்கு, சக்கேயு மிகுந்த பணக்காரர், மிகப்பெரிய ஒரு பணக்காரர். ஆனால் தன் நிலையை அவன் உணர்ந்த பொழுது அவன் எப்பொழுது தன்னுடைய செல்வத்தை எல்லாம் பிறரோடு பகிர்ந்து கொடுக்க ஆரம்பித்தானோ அன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இன்று உனக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லுகிறார். நிலைவாழ்வு அவனுக்கு கிடைக்கிறது. அரிமத்தியா நகர் யோசேப்பை நாம் பார்க்கிறோம். அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் கூட அழகாக விவிலியம் சொல்லுகிறார், அவர் மிகுந்த பணக்காரர் என்று. அவரும் கூட நன்மையான காரியத்தை செய்கிற பொழுது இன்றைக்கு அவர் புனிதர்களுடைய பட்டியலிலே அவரையும் நாம் பார்க்கிறோம். எல்லா விதத்திலும் அவரை ஒரு நல்ல மனிதனாக நாம் பார்க்கிறோம். செல்வந்தராக இருக்கிறார், இருந்த பொழுதும் கூட அவரை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். நல்ல ஒரு காரியத்தை செய்தார், தனக்கென்று வைத்திருந்ததை ஆண்டவருக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக செல்வத்தை பிறரோடு பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது நிலை வாழ்வை அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். நிக்கொதேமுவை பற்றி நாம் சொல்லுகின்ற பொழுதும் கூட அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்கிறார். கடவுளை நம்பி கடவுளை சார்ந்த காரியங்களில் ஈடுபடுகின்ற பொழுது உண்மையிலேயே அவரும் போற்றுதற்குரியவராக மாறுவதை நாம் பார்க்கிறோம். இயேசு அன்புக்குரியவர்களே, அப்ப நிலை வாழ்வு என்றால் என்ன? ஆக நிலை வாழ்வு எதிலிருந்து கிடைக்கிறது? நிலை வாழ்வு என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு நிலை. ஆன்மாவின் மகிழ்வுதான் நிலை வாழ்வு என்று நாம் பார்க்கிறோம். பொருளில் அல்ல, அதிகாரத்தில் அல்ல, பதவியில் அல்ல, மதிப்பீடுகளிலும் விழுமியங்களிலும் தான் இந்த நிலை வாழ்வை நாம் காண முடியும் என்பதை இந்த இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆக செல்வங்களை நாம் சேர்த்துக் கொள்வதிலே எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இந்த செல்வத்தை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு நான் எப்படி பிறரோடு பகிர்ந்து வாழுகிறேன், மதிப்பீடுகளோடும் விழுமியங்களோடும் நான் வாழுகிறேன், அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை நான் வாழுகிறேன், அப்பொழுது நான் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிறேன். அதைத்தான் இன்றைய நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதியிலே அழகாக சொல்லுகிறார். நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வது எப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளை இருக்கிறது என்று சொன்னால், அப்பொழுது பேதுரு கேட்கிறார், நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லுகிற பொழுது அழகாக ஆண்டவர் இயேசு மூன்று நிலைகளிலே இந்த ஒரு நல்ல காரியத்தை சொல்லுகிறார். மூன்று வாக்குறுதிகளை அங்கே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். முதல் வாக்குறுதியாக பார்க்கிற பொழுது, புது படைப்பின் நாளில் என்னோடு அரியணையில் இருப்பீர். புது படைப்பின் நாளில் என்னோடு அரியணையில் இருப்பீர். இப்படி நல்ல காரியங்களை எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லா விதமான இந்த செல்வங்களை வைத்துக் கொண்டு நான் பிறரோடு பகிர்ந்து வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய அரியணையில் நானும் பங்கு பெறுகிறேன். ஆண்டவருடைய அரியணையில் நானும் பங்கு பெறுகிறேன். இரண்டாவதாக, இழந்ததை எல்லாம் நான் 100 மடங்காக பெற்றுக் கொள்ளுகிறேன். யோபு நல்ல ஒரு உதாரணம். 2-3 மடங்காக யோபு பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். யோபு புத்தகம் 42வது அதிகாரத்திலே பார்க்கிற பொழுது எல்லாம் அவர்களுக்கு இரட்டிப்பாக கிடைப்பதை நாம் பார்க்கிறோம். இழப்பது ஒருபோதும் அது தோல்வி அல்ல. நான் மிகுந்த காரியத்தோடு ஆண்டவருக்காக நாம் இழக்கின்ற பொழுது இன்னும் அதிகமாக நாம் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு கொடுக்கிற ஒரு அற்புதமான வாக்குறுதி, நிலை வாழ்வை உரிமை பேராக நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆக இப்பேற்பட்ட நல்ல காரியங்களை நாம் செய்கிற பொழுது இறைவனுடைய அருளை நாம் அபரிவிதமாகவே பெற்றுக்கொள்ளுகிறோம். இறையேசு அன்புக்குரியவர்களே, இதைத்தான் பவுலடியார் அழகாக சொல்லுகிறார்.
பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நாம் பெற்றுக்கொண்ட ஒப்பற்ற செல்வம். நம் ஆண்டவர் இயேசுவை பற்றிய அறிவே நாம் பெற்றுக்கொண்ட ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இதுதான் நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த செல்வம். நம்முடைய செல்வம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இறைவனோடு இணைந்திருப்பதிலேதான் உண்மையான செல்வம் இருக்கிறது. உண்மையான செல்வம் என்பது இயேசுவை புரிந்து கொள்வதிலும், இயேசுவை அனுபவிப்பதிலும், பின்பற்றுவதிலும், அவர் ஆட்சியை பற்றி கொள்வதிலும் தான் உண்மையான செல்வம். மற்ற எல்லா செல்வங்களும் உலக காரியத்தை நாம் நாடி செல்லுகிறோம் என்று சொன்னால் அது நிரந்தரமற்ற ஒரு செல்வமாக இருக்கிறது. நிரந்தரமான ஒரு செல்வம் என்பது இயேசுவை பற்றி கொண்டு வாழ்வது, இயேசுடைய அந்த விழுமியங்களை வாழ்ந்து காட்டுவது, இறையாட்சிக்குரிய அந்த செயல்களிலே நம்மை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்வது. இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது. கிதியோனுடைய அழைப்பை பற்றி நாம் பார்க்கிறோம். கிதியோன் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்கிறார். அவர் கேட்கிறார், மிதியனாயத்தை நான் அவர்களை எப்படி நான் தோற்கடிப்பேன்? அவர்கள் மிகுந்த படையுடையவர்களாய், நான் ஒன்றுமே இல்லாதவனாக இருக்கிறேன். இப்பொழுது ஆண்டவர் நான் என்று முன்னோடு இருக்கிறேன், நலம் நல்கும் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்று இன்றைய முதல் வாசகம் அழகாக முடிவதை நாம் பார்க்கிறோம். என்னுடைய பெயர் நலம் நல்கும் ஆண்டவர். ஆக நலத்தை, சுகத்தை, ஆற்றலை, வல்லமையை கொடுக்கிற கடவுள் என்னோடு இருக்கின்ற பொழுது அதைவிட ஒரு ஒப்பற்ற செல்வம் வேற எதுவும் இருக்க முடியாது என்பதைத்தான் இந்த இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு வருகிறோம், ஒவ்வொரு நாளும் ஜெபமாலைகளை சொல்லுகிறோம், பக்தி முயற்சிகளை எல்லாம் சொல்லுகிறோம். இதையெல்லாம் செய்கிற பொழுது எதற்காக என்று சொன்னால், என்னுடைய தனிப்பட்ட இயேசு அனுபவம் எப்படி இருக்கிறது, இந்த ஆண்டவரை நான் எப்படி அனுபவித்திருக்கிறேன், இந்த ஆண்டவரை எப்படி என்னுடைய சிந்தனை, சொல், செயல்பாடுகளால் நான் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறேன், மதிப்பீடுகளோடு நான் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறேன், இப்படி வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதை விட ஒரு ஒப்பற்ற செல்வம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதுதான் ஆண்டவரை பற்றி கொண்ட வாழ்வு. ஆக ஆண்டவரை பற்றி கொண்ட வாழ்வு, இந்த செல்வத்தை நான் பற்றி கொள்வோம், எல்லா ஆசீர்வாதங்களால் நாம் நிரப்பப்படுவோம். ஆகையால் இந்த பவுலடியார் சொல்லுவது போல இந்த ஒப்பற்ற செல்வத்தை நாம் ஆதாயமாக்கிக் கொள்வோம், மற்ற எல்லாவற்றையும் குப்பை என கருதி கொள்வோம்.